குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் தேவார மூவரின் சுந்தரரின் வாழ்க்கை வரலாறு. இவரது ஊர் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூர். பிறப்பு கிபி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு. பெற்றோர் சடையனார், இசைஞானியர். இயற்பெயர் நம்பி ஆரூரன். இவர் இளமையிலேயே எல்லா கலைகளையும் கற்று சிற்றரசர் நரசிங்க முனையரையர் ஆதரவில் திருவெண்ணை நல்லூரில் வளர்ந்து வந்தார். சுந்தரருக்கு சிவாச்சாரியாரின் பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது திருமண பந்தலிலே சிவபெருமான் முதிய அந்தணர் உருவில் வந்து ஆரூரான் என் அடிமை என்று கூறி திருமணத்தை தடுத்து நிறுத்தினார். இதனால் கோபமுற்ற ஆரூரன் அந்தணரை பார்த்து, நீர் பித்தன் என்று கூற நான் பித்தன்தான் என்று சொல்லி தன்னிடம் இருந்த ஆதார ஓலையை காண்பித்தார் முதிய அந்தணர். இதனால் ஆத்திரமடைந்த ஆரூரான் அந்த ஓலையை பறித்து கிழித்து விட்டார். பின்பு கிராம சபை கூட்டப்பட்டது. அந்த சபையில் நம்பியாரூரான் அந்தணருக்கு அடிமைதான் என தீர்மானித்தார்கள். உடனே நம்பியாரூரான் அந்தணரிடம் அந்தணரிடம் சென்று உங்கள் இல்லத்தை காட்டும்படி கேட்க முதியவர் திருவெண்ணை நல்லூரில் உள்ள கோவிலினுள் புகுந்து மறைந்து விட்டார். சிவபெருமான் தன் முன்வினை பயனாக தடுத்தாட்கொள்ள வந்ததை அப்பொழுது உணர்கிறார் ஆரூரார். பின்பு பித்தா பிறை சூடிய பெருமானே என்ற பதிகத்தை பாடினார். சுந்தரர் திருத்துறையூர், திருநாவலூர், சிதம்பரம் முதலிய திருத்தலங்களுக்குச் சென்று இறைவனை போற்றி பாடினார். ஆரூரில் பரவையாரை பரவையார் என்ற பெண்ணை திருமணம் செய்து பல கோவில்களுக்குச் சென்று அதிசயங்களை நிகழ்த்தி காட்டினார். பின்பு ஒற்றியூரில் பிரியாதிருப்பதாக பதம் செய்து கொடுத்து சங்கிலியாரை திருமணம் செய்தார். திருமணத்திற்கு பின்பு திருவாரூர் செல்ல எண்ணியதால் திருவெற்றியூர் எல்லையை தாண்டியதும் சுந்தரருக்கு இரு கண்களும் தெரியாமல் போனது. பின்பு திருமுல்லைவாயில் திருவெண்பாக்கம் சென்று இறைவனை வேண்டிய பொழுது இடது கண்ணின் ஒளி பெற்றார். பின்பு திருவாரூர் இறைவனிடம் வேண்டி வலது கண்ணில் ஒளியை பெற்றார். திருவாரூரில் பரவையாருக்கும் ஆரூராருக்கும் ஊடல் வந்ததால் இறைவனே பரவையாரின் வீட்டிற்கு தூது சென்றார். இவ்வாறாக சுந்தரர் பக்தி பரவசத்தால் பல திருத்தலங்களுக்குச் சென்று பெருமானை பாடி பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். சுந்தரர் தன் முன்வினை பயனாக இருவரை திருமணம் செய்தார். தன்னை திருக்கைலாயம் அழைத்துச் செல்ல வேண்டுமென்று இறைவனிடம் வேண்டினார். சிவபெருமான் அருள் பெற்ற சுந்தரர் சங்கிலியார் பரவையாருடன் வெள்ளை யானையின் மீது கைலாயம் சென்றடைந்தார். சுந்தரர் மூவாயிரத்தி எட்நூறு பதிகங்கள் பாடியுள்ளார். ஆனால் நமக்கு நூறு பதிகங்கள் ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இவர் பாடிய தேவார பதிகங்கள் ஏழாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளன. நன்றி.